எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் கிருபை உங்களுக்கு பெருக வேண்டும் என்று நான் வாழ்த்துகிற அதே நேரத்தில் நீங்கள் சத்தியத்தை அறியாத குழந்தைகளாய் இருக்கக்கூடாது என்று நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயானால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக, அதாவது விசுவாசிகளாக வாழ்ந்து வருகிறோம். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட பல வேத முறைகளை நமது கர்த்தரே மாற்றிவிட்டார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு புது உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட விருத்த சேதனம் நமக்கு கிடையாது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட ஓய்வு நாள் நமக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கும் சில சபைகள் இருக்கிறது, அவர்கள் ஓய்வு நாளை அனுசரித்து வருகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டுமா என்று கேட்டால், நீங்களும் நானும் ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டாம். நல்லா கவனிங்க. அப்போ வசனத்துல சொல்லியிருக்கிறதே, ஆமா, வசனம் பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லப்பட்டது. புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்கு ஓய்வு நாள் கிடையாது. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. ஓய்வு நாள் என்பது அந்த நாள் முழுவதும் நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த நாள் முழுவதும் நீங்க உங்க சொந்த பேச்சை பேசக்கூடாது. அந்த நாள் முழுவதும் உங்க வீட்டில் அடுப்பரிக்க கூட கூடாது. ஓய்வு நாள் என்பது பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள், குறைந்தது ஒரு அன்னைக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஓய்வு நாள் என்று சொன்னால் குடும்பமாக அமர்ந்திருந்து அன்றைக்கு தேவனை குறித்தும் தேவனுடைய நியமங்களை குறித்தும் நாம் தியானிக்கிறதா இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சரி, அப்படியானால் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது ஓய்வு நாளா? இல்லை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை தான் கர்த்தருடைய நாள் என்று நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்லா கவனிக்கணும். இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து வாரத்தின் முதலாவது நாளிலே உயிர்த்தெழுந்ததினால் அந்த நாளை கர்த்தருடைய நாள் என்று சொல்லி, அதை மனமகிழ்ச்சி நாள் என்று சொல்லி அந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் ஆராதித்து வருகிறோம். கவனிக்கணும். சரி, இப்போ ஒரு நாள் என்னிடத்துல எங்கள் அத்தை வந்து சொன்னாங்க, உங்ககிட்ட கர்த்தர் சொல்ல சொன்னார், நீ ஓய்வு நாளை கடைப்பிடிக்கணும் அப்படின்னாங்க. நான் சிரித்தேன். ஓய்வு நாள் எங்கே இருக்குது? உடனே எங்கள் அத்தைக்கு என் மேலே கோவம் வந்துட்டு, ஒரு ஊழியக்காரனாக இருந்துட்டு ஓய்வு நாள் எங்கே இருக்குன்னு கேட்குறியா அப்படின்னு சொல்லி அவங்க கோபப்பட்டுட்டு போயிட்டாங்க. கவனித்து பாருங்க, இன்றைக்கு இதே போல தான் சில விசுவாசிகளை, சில சத்தியத்தை அறியாத மனிதர்கள், ஏன் அவர்கள் ஊழியர்களாக இருந்தாலும் கூட ஓய்வு நாளை கை கொள்ளணும், ஓய்வு நாள் தான் முக்கியம். பாருங்க, புதிய ஏற்பாட்டில் கூட இயேசு கிறிஸ்து ஓய்வு நாள் தோறும் ஜெபாலயங்களிலே சென்று பிரசங்கித்தார். ஆமா, புதிய ஏற்பாட்டிலையும் ஓய்வு நாள்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாட்டு காலம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் புதிய ஏற்பாட்டு காலம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த நாளை தான் கர்த்தருடைய நாள்னு சொல்றதுனால இன்றைக்கு உலகம் முழுவதும் கர்த்தருடைய நாளை அனுசரித்து வருகிறோம். அப்போ ஓய்வு நாள் பிரமாணம் கிடையாதா? கிடையாது. ஆனா அந்த ஓய்வு நாள் பிரமாணத்தை தேவன் நமக்கு எப்படி மாற்றி தந்திருக்கிறார்? கவனிங்க. இன்றைக்கு கர்த்தருடைய நாள்னா ஆலயத்துக்கு வரோம். அநேக விசுவாசிகள் பாருங்க, ஆலயத்துக்கு வரும்போது செல்போனை தூக்கிட்டு வரான். ஆலயத்துக்குள்ள ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போது ஃபோன் அடிச்சிச்சுன்னா எந்திரிச்சு வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வராங்க. நான் கேட்குறேன், கர்த்தருடைய ஆராதனையை நீ அசட்டை பண்ணுறா தெரியுமா? அது எவ்வளோ பெரிய பாவம். உனக்கு ஏன் உணர்வு இல்லை? ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற நீ உன் மேனேஜருக்கு முன்னாடி, உயர் அதிகாரிக்கு முன்னாடி இருக்கும்போது உன் மனைவியோ சொந்தக்காரனோ ஏதோ எமர்ஜென்சி ஒரு ஃபோன் வந்தால் டக்குன்னு எடுத்து பேசுவீங்களா? டக்குன்னு எடுத்து எந்திரிச்சு வெளியே போவீங்களா? எஸ்கியூஸ் மீ சார் சொல்ல மாட்டீங்களா? இல்லைன்னா ஃபோனை கட் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்க மாட்டீங்களா? கர்த்தருடைய நாளில் தேவ ஆலயத்துக்கு வந்து ஆராதிக்கும் போது ஒரு 1.5 மணி நேரம் அந்த ஆராதனையில் ஃபோன் பேசாமல் உங்களால் இருக்க முடியாதா? அப்படி முக்கியமான ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து கர்த்தருடைய ஆராதனையையே அசட்டை பண்ணக்கூடிய அளவுக்கு முக்கியமான ஃபோன் இருக்கா? இதுதான் தேவன் அருவருக்கிற காரியம். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு ஊழியக்காரனா தாழ்மையாக சொல்கிறேன், ஆலயத்துக்கு வரும்போது ஃபோன் கொண்டு வராதீங்க.
இன்னும் நிறைய பேர் ஆலயத்தில் வந்து உட்காந்து சின்ன பிள்ளைகள்கிட்ட விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆராதனையில் கவனிக்க மாட்டாங்க, செய்தியை கவனிக்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைகள்கிட்ட விளையாண்டுட்டு இருப்பாங்க. இது கர்த்தரை அசட்டை பண்ணுறது. இன்னும் சிலர் தனி ஜெபத்தில் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போதே செல்ஃபோன் மெசேஜ் அடிச்சோன்னா என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்ப்பான். ஃபோன் வந்துச்சுன்னா எடுத்து பேசுவான். இது எல்லாம் என்ன பண்ணும் தெரியுமா? நீங்கள் ஜெப நேரத்தில் உட்காந்து நல்லா ஒருமனப்பட்டு ஆவியில் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது அந்த ஃபோன் வந்து தேவ பிரசன்னத்தை தடுக்கும், தேவ வார்த்தை வரக்கூடாதபடி தடுக்கும், ஆவியில் நீங்கள் நிரம்பி ஜெபிக்கக்கூடாதபடி தடுக்கும், உங்கள் ஆத்துமா கர்த்தருக்குள் கலிகூறாதபடிக்கு தடுக்கும். அப்போ கவனிங்க, புதிய ஏற்பாட்டு காலத்தில் புது உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு ஓய்வு நாள் கிடையாது. ஆனால் நீ தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிற நேரம், வேதத்தை வாசிக்கிற நேரம், யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னா பிறகு வாரேன்னு சொல்லணும். ஒரு வேலையில் இருக்கிற நம்ம ஒரு வேலைக்கு புறப்பட்டு போகிற நம்ம என்ன சொல்லுவோம்? நான் வேலைக்கு போகிறேன், பிறகு சாயங்காலம் வந்து பேசுகிறேன்னு சொல்லுவோம்ல. அப்போ பைபிள் வாசிக்கும் போதும் நான் பிறகு உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லணும். ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபோன் எடுக்கக்கூடாது. ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது பார்க்க வந்தாங்கன்னா அவங்கள உட்கார சொல்லுங்க, இல்லை போயிட்டு பிறகு வர சொல்லுங்கன்னு சொல்லணும். நமக்கு ஓய்வு நாள் பிரமாணம் கிடையாது. ஆனால் நீ தேவ சமூகத்தில் ஜெபிக்க உட்கார்ந்த பிறகு, வேதத்தை வாசிக்க உட்கார்ந்த பிறகு, ஆலயத்துக்குள்ள வந்த பிறகு அதை தடை பண்ணும்படியாய் வருகிற ஃபோனோ மனுஷனோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. சில சபையில் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பேன். ஏதாவது சின்ன பிள்ளைங்க பெரிய ஆட்கள் வந்து அந்த சபைக்குள்ள அவங்கள வர சொல்லுங்க, பக்கத்து வீட்டு அக்கா வர சொல்லுங்க, அந்த அண்ணனை வர சொல்லுங்க, இது என்னன்னு கேட்குறேன். இது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பாவமாக வரும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஓய்வு நாள் பிரமாணம் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய நாள் பிரமாணம் உண்டு. இந்த பிரமாணத்தில் அன்பினால் கட்டப்பட்டவர்களாக ஒரு மணி நேரம் நீங்கள் தேவனுக்கு முக்கியத்துவப்படுத்தணும். அந்த நேரத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் மற்ற காரியத்தை பேசக்கூடாது. அந்த ஜெபிக்க உட்கார்ந்த நேரத்தில், ஆராதனைக்கு வந்த நேரத்தில் எந்த மனுஷன் வந்தாலும் வரமாட்டேன்னு சொல்லும். அப்பொழுது அந்த ஏசாயா 58 சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அந்த வசனத்தின் ஆசீர்வாதங்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, 14ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய நாளை, கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நேரத்தை நீங்க வைராக்கியமா கை கொள்ளுங்க. தேவ கிருபை உங்களோடு இருக்கும். ஜெபிப்போமா? ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்க கிருபை தந்திருக்கிறீங்க. இந்த சத்தியத்தின்படி நாங்கள் நடந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாங்க. உங்கள் பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உங்களுடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ண, உங்களுடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்தில் வளர நிலைத்திருக்க, அந்த சத்தியத்தை விட்டு விலகாதபடி நீங்கள் காத்து கொள்ள வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிருபை உங்களோடு இருக்கும்படி வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. God bless you.